ipl 2025 புள்ளிப்பட்டியலில் CSK-வின் தலை விதியை மாற்றிய குஜராத் அணி. நேற்றைய போட்டியின் ரிசல்ட்டால் சென்னை அணிக்கு கிடைத்த குட் நியூஸ். அதாவது நடந்து வரும் IPL தொடரில் நேற்றைய தினம் SRH மற்றும் குஜராத் அணிகள் மோதி இருந்தன. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த SRH அணி மிகவும் சுமாராகவே பேட்டிங் செய்து இருந்தது. இந்த IPL season தொடங்கிய போது அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்த அணி என்றால் அது SRH அணிதான். அது ஏனென்றால் Travis Head, Abhishek Sharma, Ishan Kishan, Heinrich Klaasen உட்பட பல அதிரடி பேட்ஸ்மேன்களை வைத்திருக்கும் அணியான SRH அணி இந்த முறை ஏதாவது ஒரு சில போட்டிகளில் 300 ரன்களை கடந்துவிடும் என்று கிரிக்கெட் விமர்சகர்கள் ஏற்கனவே அடித்து கூறியிருந்தனர். இவர்கள் இப்படி கூறியதற்கு காரணம், IPL வரலாற்றில் ஹையஸ்ட் ஸ்கோர் ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது முதல் 10 இடங்களில் SRH அணி முதல் இடத்தில் இருப்பதோடு மட்டுமில்லாமல் முதல் 10 இடங்களில் 4 இடங்களில் SRH அணிதான் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு SRH அணியால் மட்டும் சாதாரணமாக 250 ரன்களை எடுத்துவிட முடியும். எனவேதான் இந்த சீசனிலும் SRH அணி மீது அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டு இருந்தது. இந்த நிலையில் இந்த வருட IPL சீசனில் தற்போது வரை அதிக தோல்விகளை சந்தித்து புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருப்பது SRH அணிதான். இந்த நிலையில்தான் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த SRH அணி பேட்டிங்கில் மீண்டும் சொதப்பி 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 152 ரன்கள் மட்டுமே எடுத்து இருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய குஜராத் அணி மிக எளிதாக இந்த ரன்களை சேசிங் செய்து 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மேலும் இந்த தோல்வி மூலமாக SRH அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடமான 10வது இடத்தில் இருக்கிறது. எனவே இனிமேல் SRH அணியால் பிளே ஆஃபுக்கு செல்ல முடியுமா என்று பார்த்தால் அதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. ஆனால் நேற்றைய போட்டியில் SRH அணியின் தோல்வி என்பது CSK அணிக்கு புள்ளிப்பட்டியலில் மறைமுகமாக உதவி செய்து இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அது ஏனென்றால் என்னதான் புள்ளிப்பட்டியலில் CSK அணி தற்போது கீழே இருந்தாலும் CSK அணி புள்ளிப்பட்டியலில் அடுத்து மேலே வருவதற்கு வெற்றி பெற்றால் மட்டும் போதாது. CSK அணிக்கு கீழே இருக்கும் அணிகள் கட்டாயம் தோல்விகளை சந்திக்க வேண்டும். அப்படி நடந்தால்தான் புள்ளிப்பட்டியலில் CSK அணிக்கு போட்டியாக இருக்கும் அணிகளின் எண்ணிக்கை குறையும்.
எனவே நேற்றைய போட்டியில் மட்டும் எஸ்ஆர்ஹெச் அணி வெற்றி பெற்று இருந்தால் கண்டிப்பாக புள்ளிப்பட்டியலில் csk அணியை மேலும் கீழே தள்ளி எஸ்ஆர்ஹெச் அணி மேலே வந்து இருக்கும். ஆனால் நேற்றைய போட்டியில் எஸ்ஆர்ஹெச் அணி தோல்வி அடைந்து விட்டதால் அது csk அணிக்கு புள்ளிப்பட்டியலில் மறைமுகமாக உதவி செய்து இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த ஐபிஎல் வரலாற்றில் முதல் பாதியில் எப்போது எல்லாம் புள்ளிப்பட்டியலில் எஸ்ஆர்ஹெச் அணி csk அணிக்கு கீழே இருக்கிறதோ அப்போதெல்லாம் csk அணி எப்படியும் பிளே ஆஃபுக்கு சென்று இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்படி ஒரு நல்ல விஷயமும் இருப்பதால் தற்போது எஸ்ஆர்ஹெச் அணி புள்ளிப்பட்டியலில் CSK-வுக்கு கீழே இருப்பதால் அது csk அணிக்கு நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இனி வரும் போட்டிகளில் csk அணி சிறப்பாக விளையாடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது எப்படி என்றால் அதற்கான மாற்றங்களை csk அணிக்குள் கொண்டு வருவதற்கு csk நிர்வாகம் கடந்த 2 நாட்களாக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருட ஐபிஎல் சீசனில் csk அணி தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் csk அணிக்குள் தேவை என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.